வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா உக்காரை. அது ஒரு நல்ல ஒரு சத்தான ஸ்வீட்டு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் ரவை, பாசிப்பருப்பு ஒரு கப், பாதாம் முந்திரி தேவையான அளவு, கால் கப் தேங்காய் நல்லா நைஸாக துருவிக்கங்க, நெய் தேவையான அளவு, ஏலக்காய் தேவையான அளவு பொடிச்சு வச்சுக்கோங்க, ரெண்டு கப் வெல்லம். இதை எப்படி செய்கிறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு செய்முறையில் செய்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நாம் உக்காரை எப்படி செய்கிறங்கிறத செய்முறையில் காட்டுறேன் பாருங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரவை ஒரு கப்பு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அந்த ரவை வந்துட்டு நம்ம வந்து இப்போ வறுத்து எடுத்துக்கணும். நெய்யில் வறுக்கணும். நான் வறுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். லேசாக ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது, பதமான அளவுக்கு வறுக்கணும். தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, ஏன்னா ரவை வந்து ரொம்ப இதை சிவந்துடக்கூடாது, அதுக்காக தான். நல்லா ரவை வந்துட்டு நல்லா அந்த நெய் படுற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டே இருங்க. ரொம்ப தீயை வந்து அதிகமாக வச்சிடாம மிதமான தீயில தான் தீயில தான் இதை வந்து வறுக்கணும். நான் வந்து இதுக்கு தேவையான பொருளில் வந்துட்டு ரவை, பாசிப்பருப்பு சொல்லியிருப்பேன். பாசிப்பருப்பு ஒரு கப்பு சொன்னேன், ரவை ஒரு கப்பு சொன்னேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்க பாசிப்பருப்பு வந்துட்டு நான் வேக வச்சு குக்கரில் ஒரு மூணு விசில் வர வரல வேக வச்சு அதை வந்து நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதை அதையும் போட்டு இதில் உக்காரை செய்கிற போது காட்டுறேன், அதை பார்க்கலாம் நீங்கள். அதை முன்னாடியே வேக வச்சு வச்சுட்டேன். எனக்கு அப்புறம் வந்து ரொம்ப டைம் இழுத்துரும் அப்படிங்கிறதுனால வேக வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கையிலே நம்ம இன்னும் இன்னொரு கடாயில் வந்து என்ன செய்யணுன்னாக்கா இதை வந்து ரொம்ப ஸ்லிம்மாக வச்சுக்கோங்க. தீயை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, ஏன்னா கருக விட்டுறாதீங்க. அடுத்து நம்ம வந்து இன்னொரு கடாய் என்ன செய்யணும் செய்யணும்னா நம்ம வந்து வெள்ளைப்பாகு வந்து காய்ச்ச போகிறோம். வெள்ளைப்பாகுக்கு இது இங்கே நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கும்போது வெள்ளைப்பாகு வந்து இந்த பக்கம் ரெடி பண்ணிடணும். அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை கப்பு தண்ணிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் போடுறேன். எதுக்குன்னா நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து ரொம்ப வந்து இந்த நம்ம அதிரசம் செய்வோம் பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு நம்ம கையில் பிடிச்சோம்னா தண்ணியில் போட்டு பார்ப்பாங்க, அப்போ அது வந்து கரையாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. இது வந்து தண்ணி இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். அதுக்கு அதை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். ரொம்ப வந்து கம்பி பதத்துக்கு வர மாதிரி இது பண்ணிடக்கூடாது.
நம்ம ரவையும் பார்த்துக்கணும், அதுவும் கறியிடக்கூடாது. அதையும் பார்த்துட்டு பாருங்கள், நான் இந்த இந்த அடுப்பில் வந்துட்டு பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு பாசிப்பருப்பு வேக வச்சது. அதுக்கு வந்து ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். அப்போ தான் ரெண்டுக்கும் சமமாக இருக்கும். அந்த ஸ்வீட் வந்துட்டு கரெக்டான ஒரு இதில் இருக்கும். நான் கால் கப்பு தேங்காய் துருவல் சொல்லியிருப்பேன். அந்த தேங்காய் துருவல் வந்து நைஸாக துருவிக்கங்க. ரொம்ப வந்துட்டு பெருசு பெருசாக இது பண்ணிடாமல் தேங்காய் துருவலை வந்துட்டு நைஸாக துருவிக்கணும். துருவிட்டு இப்போ வந்து இந்த பாகு அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். ரவை வந்து ரொம்ப பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ பிள்ளைங்களாம் வந்துட்டு ஸ்கூல் முடிஞ்சு வராங்களா, அந்த டைம்ல எல்லாம் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா, ஒரு டைம் செஞ்சு கொடுத்தோம்னா போதும், பிள்ளைங்க அப்புறம் வந்து விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சத்தானது. இது எப்படின்னா பாசிப்பருப்பு நார்மலாக நம்ம வந்துட்டு ஏதாவது நம்ம பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இது மாதிரி ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம்னாக்க கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம். இப்போ நான் தேங்காயை அது கூட சேர்த்துக்கிறேன். நான் தேங்காயை சேர்த்து வறுக்கணும். தேங்காயை சேர்த்துருக்கேன் பாருங்கள். அது போ அது கூட கொஞ்சம் நெய் வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி நெய் போட்டோம், இருந்தாலும் அந்த இது போட்டு தேங்காய் போட்ட பின்பு கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கணும். இல்லை அது ரெண்டும் சேர்ந்து வதங்குறதுக்கு வாசமாக இருக்கும். இல்லை அந்த தேங்காய் வந்து பச்சை வாசம் போகணும். அது ரவையும் தேங்காயும் சேர்ந்து வெந்ததுனாக்க நெய் ஊற்றி நம்ம வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். இந்த பக்கம் பாருங்கள், இது ரெடி ஆகிட்டு இருக்குது. வெள்ளைப்பாகு வேறு ரெடி ஆகிட்டு இருக்கு. ரொம்ப வந்து வெள்ளைப்பாகு வந்து ரொம்ப கம்பி பதத்துக்கு வச்சிடக்கூடாது, கரைஞ்சா மட்டும் போதும். நல்லா அது வேகணும். நல்லா அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு வந்து அதோட சேர்ந்து நல்லா வெந்துட்டுனாக்க ஒரு தெரியாது. அதுக்காக தான் அந்த தேங்காய் வேகிற அளவுக்கு நம்ம முன்னாடியே க ரவை வந்துட்டு ஒரு அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம். இப்போ தேங்காய்க்காக தான் வச்சுருக்கோம். இப்போ அந்த பாகு ரெடி ஆகிறதுக்கும் இதில் எடுத்து சேர்க்குறதுக்கு சரியாக கரெக்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற ஸ்வீட்டை விட இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அதிக செலவெல்லாம் இல்லை, கம்மியான செலவு தான். நம்மளுக்கு வீட்டில் எப்பயும் வந்து என்ன செய்ய போகிறோமோ அதில் வந்துட்டு கொஞ்சம் அந்த குழந்தைங்களுக்காகனா செய்கிறது கொஞ்சம் மெனக்கெட போகிறோம், அவ்வளோதான். நல்ல ஒரு ஸ்வீட்டு.
பாருங்கள், நல்லா வந்து தே தேங்காய் இதுவும் சேர்ந்து இதாகுது. இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கப்பு பாசி பாசிப்பருப்பு உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னாக்கா குக்கரில் வந்து மூணு விசில் வர வரலும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பாசிப்பருப்பு வந்து இதை கூட நம்ம சேர்க்கணும். இந்த தேங்காய் நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்துடட்டும். வெந்தோடனே இந்த பாசிப்பருப்பை இதோட சேர்த்துடணும். இது இந்த உக்காரைக்கு மெயினான ஒரு இது என்னன்னா பாசிப்பருப்பு தான். பாருங்க, நல்ல வாசம் வருது. அதை நம்மளுக்கு வறுவிட்ட உடனே ஒரு வாசம் நல்லா வரும் பாருங்க. அந்த வாசம் வர வரையிலுமே நம்ம வறுக்கணும். பாகு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கம்பி பதம் வந்துடக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இந்த கரைஞ்சா மட்டும் போதும், நல்லா கரைஞ்சிடணும், பாகு கரைஞ்சிடணும், அவ்வளோதான். இப்போ நான் பாசிப்பருப்பை கூட சேர்த்துக்கிறேன். வேக வச்சே வச்சுருந்தேன். ஏன்னா நான் உங்கள்கிட்ட வந்து நான் இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தான் காமிச்சிருப்பேன், வேக வச்ச பின்பு காட்டல. அதனால் இந்த இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து இதில் இதில் சேர்த்துக்குவோம். நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிடுங்க. இதை வந்து நம்ம ப பாகு வந்து தேங்காய் பா வெள்ளைப்பாகு வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். தேங்காய் இதெல்லாம் வந்து இப்போ நம்ம தேங்காய், பாசிப்பருப்பு, ரவை வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து கிளறிடணும். ஒரு கப்பு பாசிப்பருப்பு அதை வந்து வேக வச்ச உடனே நல்லா ரெண்டு கப்பு அளவுக்கு வந்துருச்சு. நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம். அது வந்து நல்லா வந்து வெந்து பாசிப்பருப்பு எப்பயுமே நார்மலாகவே நம்ம வந்துட்டு துவரம் பருப்பை விட பாசிப்பருப்பு நமக்கு கொஞ்சமாக வேக வச்சாலுமே பாருங்கள், அது ஒரு அதிகமாக தெரிகிற மாதிரியே இருக்கும். தீயை ரொம்ப மிதமாக வச்சுக்கணும், அதிகமாக வச்சிடக்கூடாது. இப்போ நல்லா இதை வந்து எல்லா அந்த கலவை வந்துட்டு என்னென்ன போட்டிருக்கோம், ரவா வறுத்தது, அப்புறம் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அது போட்டு நல்லா நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம என்ன செய்யணும், நெய் நம்மளுக்கு அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் நெய் கடைசியில் சேர்க்கறத விட இப்போ நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்துட்டு நெய் சேர்த்துக்கிட்டோம்னாக்க அது வந்து எல்லாமே ஒரு மாதிரி பாருங்க சூப்பராக வருது பார்த்தீங்களா. அதில் பிடிக்காது கீழே, அது அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா வந்துட்டு இது நல்லா கலவையாக இல்லை நம்ம ஒன்று நல்லா ஒன்று சேர்ந்த பின்பு அதுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளைப்பாகு வந்து சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா இப்படி வந்துருச்சுன்ட்டு. இப்போ நான் வெள்ளைப்பாகு வந்து சேர்க்குறேன் பாருங்கள், சேர்த்து காட்டுறேன்.
பாருங்கள், இதில் ஏன்னா நம்ம க வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் தான், அதனால ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு எதுக்கும் நம்ம வந்துட்டு இந்த இதை வச்சு கரண்டி வச்சு இப்படியே லேசாக பிடிச்சோம்னாக்கா ஏதாவது கிடந்ததுனாலும் கூட இதாகிக்கும். சேர்த்துட்டோம். இதோட அந்த கலவையோட வெள்ளைப்பாகும் சேர்த்தாச்சு. பாருங்கள், நான் மெல்ல பார்த்து கவனமாக செய்யணும். ஒரு டைம் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், திரும்ப திரும்ப கேட்பாங்க. அப்படி ஒரு சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டான ஒரு இது, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே இதை வந்து நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எனக்கு ஏதாவது நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டு செய்கிறேன். இல்லை நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் தோழிகளுக்கும் சொல்லுங்கள், தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்துட்டு உங்கள் தோழி அம்மு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நான் வந்து திரும்ப வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியது இது வந்து. லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் இதை வந்து கேட்டு செய்கிறேன். நல்லா வந்து நம்மளுக்கு கட்டியாகிற மாதிரி தெரியும், ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம தேங்காய் எல்லாமே வந்துட்டு ஒன்றா போட்டு இது பண்ணோம், அதை கலந்துட்டோம். அதனால் அது கொஞ்சம் நேரம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் வந்து ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்கும். இதை விட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போது நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பாருங்கள், நான் உப்பு சேர்க்குறேன். உப்புனா எதுக்குன்னா இந்த அளவுக்கு நான் உப்பு வந்துட்டு பாருங்கள், இவ்வளோ தான், இப்படி இவ்வளோ தான், இந்த அளவுக்கு தான். இது எல்லா ஸ்வீட்லேயுமே வந்துட்டு நம்ம கொஞ்சம் உப்பு வந்து ஒரு உப்புனா ரொம்ப போட்டுறக்கூடாது. நான் கையில் எடுத்தேன் பார்த்தீங்களா, கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு பிஞ்சு கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். எப்பயுமே வந்துட்டு நம்ம ஸ்வீட் செய்கிற போது உப்புக்கல் ஒரு கல் போட்டோம்னா போதும், அது வேறு மாதிரி வந்து சுவை கொடுக்கும். சுவைக்காக தான் அந்த இது போடுறது. இனிப்புக்கும் அந்த உப்பும் சேரும்போது ரெண்டும் ஒரு தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டீங்கனாலே அடுத்தடுத்து நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்குற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கம்மியாக வச்சுக்கோங்க. தீயை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு அதிகமாக வச்சுட்டு ரொம்ப கவனமாக நம்ம வந்து இதை பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துக்கணும். அடி பிடிக்காது, இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி இது ஆயிடுனா ஆயிடுச்சுனாக்கா அது டேஸ்ட்டு மாறிடும், டேஸ்ட் மாறிடும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளாம் நார்மலாக வந்து பாசிப்பருப்புக்கு இது உருண்டை இந்த மாதிரி தான் நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். இது ஒரு வித்தியாசமான ஒரு இது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நம்ம வந்து இந்த லெவலில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். பாருங்கள், முன்னாடி இருந்தது இப்படி இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வந்து ரவா மட்டும்தான் வறுத்தேன். அதுக்கப்புறம் தேங்காய் அது கூட நல்லா வறுத்த ரவா வறுந்த வறுத்த பின்பு தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். அது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு நான் குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து ரொம்ப டைம் ஆகும் இழுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை உங்கள்கிட்ட காமிக்கலை. நான் குக்கரில் வந்து மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தான் அந்த அந்த கலவையும் சேர்த்து நம்ம அதோட நல்லா வந்து பாகுபதம் வர வரைக்கும் கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெள்ளைப்பாகையும் சேர்த்துருக்கோம். பாருங்க எப்படி மாறுது பாருங்க, இப்படி கலர் என்ன சேஞ்ச் ஆகும். நல்லா வந்து அந்த அந்த உருக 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 டேஸ்ட் அதிகமாகும், வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ ஒரு அளவுக்கு நம்ம வந்துட்டு இப்படி அந்த இவ்வளோதான் போதுமே அப்படின்ட்டு அவசரப்பட்டு இறக்க வேணாம். அது வந்து நல்லா அந்த சேர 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 அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து செஞ்சு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க இது என்னது, எதுன்னு சேர்த்துருக்கீங்க அப்படின்னு எல்லோரும் கேட்குற அளவுக்கு ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். நெய் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு நெய் தேவைன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டு காமிச்சிருக்கேன். நம்ம வீட்டில் சில பேருக்கு வந்து நெய் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நெய் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நெய் வந்து அவ்வளோதான் சத்து தான், ஒன்றும் அதெல்லாம் ஒரு இது இல்லை. பிடிக்க எவ்வளோ வேணாலும் நம்ம இதை விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பாருங்க, நல்ல வாசமாக வருது பாருங்க. எல்லாமே சேர்ந்து வேறு விதமான ஒரு வாசம் பாருங்க. இப்போ இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்கும்போது ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன்.
ஏலக்காய் வந்து நல்லா வந்துட்டு தீவிட்டு நல்லா வேக அப்படியே கிளறி கிளறி விட்டுருங்க. நல்லா நல்லா கிளறி விடணும். நெய் நிறையா சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சில பேர் வந்து நல்லா நெய் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேருக்கு வந்து நெய் வந்து பிடிக்காது. அதுக்காக தான் அது நம்மளுக்கு வந்து அளவான அளவுக்கு மீறி சேர்த்துக்கலாம். நெய்யினால ஒன்றும் வேறு எதுவும் இது இல்லை, உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு நேராகவே நான் செய்கிறேன், எந்த விதமான ஒரு கலவையும் இதில் இல்லை. சரிங்களா? ரவா, தேங்காய், பாசிப்பருப்பு, வெள்ளைப்பாகு இதை தான் நான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துருக்கேன், ஏலக்காய், முந்திரி, பாதாம் பருப்பு, அவ்வளோதான். பாருங்கள், நான் பாதாம் பருப்பு வந்துட்டு பாதாமும் முந்திரியும் நல்லா நெய்யில் வறுத்துட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கான ஒரு ஸ்வீட்டு தான் அது. பாருங்க, நல்லா வந்து நல்லா சேர்ந்து எல்லாம் ஒரு கலவையாக வந்துட்டு பாருங்க. இப்போ நாம் வந்துட்டு நம்ம வந்துடைய உக்காரை ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? செமையாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான், நம்ம செய்கிறது தான். இந்த ரெசிபியை நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ந பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் நம்ம சேனல் உங்கள் தோழி அம்மு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏன்னா உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு ஸ்வைப் பண்ணி காட்டுறேன். இது நம்மளுடைய உக்காரை ரெசிபி. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Okay, thank you.